Welcome to Pushpa Maha YouTube channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நரசிம்மரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கீழ்பாவூரில் இருக்கிற நரசிம்மர் கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வர 24ஆம் தேதி 24/4/2024 அன்றைக்கி சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு நீங்கள் நரசிம்மர் கோயில், கீழ்பாவூரில் இருக்கிற நரசிம்மர் கோயில் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு திருப்பமுனை வரும். கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் அந்த பிரச்சனை தீர்றதுக்கான வழியை வந்து நரசிம்மர் காட்டுவார். உங்கள் பொண்ணோ பையனோ சரியாக படிக்கலையா, அந்த கோயில் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் எடுப்பாங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு என்னவோ டாக்டரோ இன்ஜினியரோ என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கண்டிப்பாக அந்த படிப்பு படிப்பாங்க. அந்த பிள்ளைங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை பிரிஞ்சிருக்காங்களா, அந்த கண்டிப்பாக நரசிம்மர் கோயில் போயிட்டு வாங்க. பாவூர்சத்திரத்தில் இருக்கிற நரசிம்மர் கோயில் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக சேருவாங்க. டைவர்ஸ் வார போனவங்க கூட சேர்ந்துருக்காங்க எத்தனையோ பேர்த்துக்கு. இந்த ஜாதகக்காரங்களுக்கு கல்யாணமே ஆகாதுன்னு சொல்லி ஜோசிக்காரன் சொன்ன ஜாதகத்தை கூட கல்யாணம் ஆயிருக்கு போயிட்டு வந்ததில்ல எத்தனையோ பேர்த்துக்கு. அதே சுவாதி நட்சத்திரத்தில் அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கு, அந்த பிள்ளைக்கு சுவாதினும் பேரும் வச்சுருக்காங்க. அந்த அளவுக்கு அற்புதமான கோயில். கண்டிப்பாக நம்ம தலையெழுத்தே மாற்ற அந்த கோயில். நாங்கள் 8 வருஷமாக அந்த கோயில் போகிறோம். அந்த கோயில் போயிட்ட பிறகு எங்களுக்கு என் வீட்டுக்காரர் சாமியே கும்பிட மாட்டார், தெய்வத்து மேலே நம்பிக்கையே கிடையாது. நரசிம்மரை பார்த்தா கும்பிடுவார். அவருக்கு அவர் மேலே அவ்வளோ நம்பிக்கை. ஒரு தூணில் ஏதாவது ஒரு கோயில் போகும்போது தூணில் அந்த நரசிம்மர் இருந்தாலும் வேறு எந்த தெய்வத்தையும் எடுத்து கூட கையெடுத்து கூட கும்பிட மாட்டார். அந்த தெய்வத்தை பார்த்தா நரசிம்மர்னு சொல்லி ஒரு சின்ன படம் அங்கே இருந்தாலே போதும் கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சோம். அவ்வளோ நம்பிக்கை அவருக்கு. கண்டிப்பாக போங்க, உங்களுக்கும் அவர் மேலே நம்பிக்கை வரும். தொழிலை நஷ்டமா, தொழில் நஷ்டம் அடைஞ்சு நீங்கள் அந்த தொழிலே மூட போகிறீங்களா, கவலையே படாதீங்க. நரசிம்மர் கோயில் சுவாதிக்கு விடாமல் நீங்கள் போங்க. மொதல் மாதம் போங்க, கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். 3 மாதத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய பிரச்சனைனாலும் முடிச்சு கொடுப்பாரு. கல்யாணம் ஆகலையா, 3 மாதத்துக்குள்ளே பையன் பொண்ணை காட்டி நிச்சயம் நடக்கும், இல்லை கல்யாணமே முடிஞ்சிரும். அந்த அளவுக்கு பவரானது, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கோயில். கண்டிப்பாக போங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு கண்டிப்பாக உண்டு. அது நம்ம கடவுள், நம்ம படைத்த கடவுள் மூலயமாவே நம்மளுக்கு கிடைக்கும். நரசிம்மர் கோயில் போங்க. அவர் வந்து 16 கைகளோடு இருக்கார். அவர் முன்னாடி பெருமாள் இருக்கார், பின்னாடி நரசிம்மர் இருக்கார். தெப்பக்குளம் இருக்கும். நீங்கள் போனோடனே இறங்குன உடனே வந்து பிள்ளையார் கோயில் இருக்கும் தெப்பக்குளத்து பக்கத்தில். அந்த பிள்ளையார் கோயில் நல்லா கும்பிட்டுட்டு பிள்ளையார்ட்ட அவங்களோட என்ன வேண்டுதலோ அத்தனையும் பிள்ளையார்ட்ட சொல்லுங்கள். சொல்லி நல்லா வேண்டிட்டு தெப்பக்குளத்தை சுற்றி வந்து நேராக கோவில் சன்னதிக்குள்ளே போங்க. போனோடனே வந்து அர்ச்சனைக்கு தருவாங்க, துளசி தருவாங்க. துளசி வாங்கிட்டு தீர்த்த தேங்காய்ன்னு சொல்லி தருவாங்க. தேங்காய் நெய் விளக்கு போடுறது, அதை நீங்கள் வாங்கிட்டு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனையும் நரசிம்மருக்கு ஒரு அர்ச்சனைக்கும் ரெண்டும் வாங்கிட்டு பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு நேராக நரசிம்மருக்கு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த தீர்த்த தேங்காய் வச்சு நரசிம்மரை 16 சுற்று சுற்றி கும்பிடணும். நரசிம்மரையும் பெருமாளையும் ஒரு 3 சுற்று அந்த தேங்காய் வச்சு நீங்கள் உங்களுக்கு என்ன வேண்டுதலோ, உங்கள் குழந்தைங்க படிக்கலையா, உங்களுக்கு கல்யாணம் ஆகுமா, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனையா, 2 பேர் சேரணும், அவர் என்னை விட்டு பிரிஞ்சிருக்காரு, நான் அவரை விட்டு பிரிஞ்சிருக்கேன், எங்கள் 2 பேரும் மனசை மாற்றி எங்கள் 2 பேரும் சேர்த்து வை கடவுளே, எங்களுக்கு குழந்தை இல்லை, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடு, என்ன பிரச்சனை, தொழிலில் நஷ்டம், எங்களுக்கு இந்த தொழில் நான் நல்லா தான் நடந்துச்சு, திடீர் நஷ்டம், எதிரிகள் அதிகமாக இருக்காங்க, என் தம்பியே எனக்கு எதிரியாக இருக்கான், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனையா, அதையும் சரி பண்ணி தருவார். எதிரிகள் அதிகமாக இருக்காங்களா, அவங்களெல்லாம் நண்பனாக மாற்றி தருவார் நரசிம்மர். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர். ஒருத்தவங்களை அழிக்க மாட்டார், அவங்கள நண்பனாக மாற்றி தருவார். அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையா அதுக்கு என்ன வழி உண்டோ அதை தீர்க்க, எதிரியாக இருந்தால் அவங்கள அழிக்கிறது கடவுள் கிடையாது, அவங்கள நண்பனாக ஆக்கி அவங்களுக்குள்ள ஒரு நல்ல உறவு ஏற்படுத்தி தருவார் அவர். உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டையா சச்சரவா, அவங்களே தணிஞ்சு போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு நரசிம்மர் கொண்டு வருவார். உங்களை ஒருத்தவங்க அவமான கஷ்டப்படுத்திட்டாங்களா, அவங்களே வந்து மன்னிப்பு கேட்குற அளவுக்கு நரசிம்மர் தருவார். உடனே அவங்க நம்ம அவங்க வந்து அவங்கள தண்டிக்கணும் வைக்கணும், எந்த தெய்வத்திட்டையும் அப்படி வேண்டக்கூடாது. என்ன அவமானப்படுத்திட்டாங்க, எனக்கு ஒரு நியாயத்தை வாங்கி கொடு கடவுளேன்னு சொல்லி தான் வேண்டணும். கண்டிப்பாக நியாயம் கிடைக்கும். மனசார போய் நீங்கள் முதல் அந்த 24ஆம் தேதி போங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து தெரிஞ்சவங்க வந்து கரெக்டாக அந்த கோவில்பட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இங்கே இந்த சைடில் இருக்கிறவங்க எப்படி போகணுன்னு தெரியும். கோவில்பட்டியில் இருக்கிறவங்க வந்து சங்கரன் கோவில் போய் சுரண்டை போய் பாவூர்சத்திரம் பஸ்ஸு பிடிச்சி, மினி பஸ் இருக்கும், அதை பிடிச்சி போயிடலாம். இங்கிட்ட திருநெல்வேலி சைடு இருக்கிறவங்க வந்து ஆலங்குளம், சுரண்டை, பாவூர்சத்திரம். ஆலங்குளத்துலேருந்து மினி பஸ் இருக்கும் பாவூர்சத்திரத்துக்கு போக. மீதி எந்த சைடு இருக்கவங்களோ அதை அப்படி பார்த்து நீங்கள் போய்க்கோங்க ரூட்டு. எனக்கு அந்த சைடு ரூட்டெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களுக்கு எந்த ரூட்டு கரெக்டுன்னு படுதோ அந்த சைடு ரூட்டை பார்த்து போங்க. காலையில் 7 மணிலேருந்து 11:30 வரை திறந்துருப்பாங்க நடை. சாயந்தரம் வந்து யாகம் நடத்துவாங்க. யாகத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுங்க. அங்கே தேன், நெய், மல்லிகைப்பூலேருந்து பச்சை கற்பூரம், வெண்கடுகு, அப்புறம் மத்தி நிறைய பொருள் கிடைக்கும். அங்கே வெட்டி வேர் கிடைக்கும், அருகம்புல் கிடைக்கும். அங்கே யாகத்துக்கு என்னென்ன போடுவாங்களோ அங்கேயே தருவாங்க. நீங்கள் முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்கிற நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. அங்கே போங்க. அங்கே ஒரு தடவை மொதல் தடவை நீங்கள் போயிட்டு போய் பார், நல்லா வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் அந்த யாகத்துக்கு தேவையான பொருளெல்லாம் அடுத்த மாதத்துலேருந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் நம்பி போங்க. தெய்வத்திட்ட நம்பி மனசார வேண்டுங்க. உங்கள் பிரச்சனையை அவரோட பாதத்தில் வச்சுட்டு வாங்க. நீங்கள் வெறும் ஆளாக வாங்க, அவர் பார்த்துக்குவார். அது அவரோட பிரச்சனையாயிரும். அவர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். நாங்கள் அந்த ஃபோட்டோ வீட்டில் வச்சு கும்பிட்ற அந்த ஃபோட்டோ கூட நான் அனுப்பிச்சிருக்கேன். அந்த ஃபோட்டோவை நான் வீட்டில் வச்சு நான் கும்பிட்டுட்ருக்கேன். எனக்கு அவ்வளோ நம்பிக்கை.
எங்கள் வீட்லேயும் அவ்வளோ பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அவ்வளோ பிரச்சனை வந்துச்சு, செஞ்சிச்சு. நரசிம்மரும் அது ஒரு வகை காரணம் தான், அவரும் ஒரு வகையான காரணம் தான். நான் எல்லா தெய்வத்தையும் நல்லா கும்பிடுவேன். நரசிம்மர் மேலேயும் எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. கண்டிப்பாக எத்தனையோ பேர் அந்த இடத்துல வந்தவங்க எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு நடந்திருக்கு, நாங்கள் இது வேண்டியிருந்தோம், அந்த பரிகாரம் பண்ணோம், செஞ்சோம். நானும் நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கேன். என் பிள்ளைக்கு, என் 2 பசங்களுக்கும், என் மூத்தது வந்து பொண்ணு லக்ஷ்மி, மகாலட்சுமின்னு பேர் வச்சேன். ரெண்டாவது வந்து நான் பையன் வேணும்னு சொல்லி வேண்டியிருந்தோம். அதுமாதிரி பையன் எங்களுக்கு பிறந்தான். அவனுக்கு நரசிம்மர் பேர் வைக்கிறது. அதே மாதிரி அவன் வந்து சுவாதியில் தான் பிறக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அவன் வந்து சுவாதியில் பிறக்கல, அவன் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தான். ஆனால் அவன் வந்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தான். அந்த நரசிம்மர் எதுலையாவது ஒன்று கண்டிப்பாக நம்மளுக்கு துணை இருக்குன்னு சொல்லி காட்டுவார். அந்த சிம்ம நானும் ரொம்ப வருத்தப்பட்டேன். அப்போ வந்து எங்கள் அக்கா சொன்னான், அவன் லக்கணமே சிம்ம லக்கணம், அவன் குணம் அவன் பழக்கம் எல்லாமே வந்து சிம்ம நரசிம்மர் மாதிரி தான் இருப்பான் பார் அப்படின்னாரு. அதே மாதிரி வந்து அவனுக்கு நான் நரேஷன் பேர் வச்சேன் நான். எங்கள் வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மர், என் மக பேர் மகாலட்சுமி, இவன் நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மரே என் வீட்டில் நிறைஞ்சிருக்காங்க. அதை நான் தெரியாமல் வச்சேன், அது கரெக்டாக அது அமைஞ்சிருச்சு. அவரை கும்பிட்ட யோகத்துக்கு அந்த பலன் வந்து எதுலேயும் நம்மளுக்கு காட்டுறாரு, உன் வீட்டில் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறாரு. அது இது போதாதா, வேற என்ன வேணும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வேண்டுக, நடக்கும். நானும் இப்போ நிறைய வேண்டியிருக்கேன், அரிசி வாங்கி கொடுத்துருக்கேன் அன்னதானத்துக்கு. நம்மளால் என்ன முடியுதோ செய்யலாம், ஒன்றும் செய்யாட்டாலும் ஒன்றும் கிடையாது. நான் வேண்டியிருந்தேன், அதனால் நான் கொடுத்தேன். மண்டவெல்லம் வாங்கி கொடுத்தேன், சக்கரை பொங்கல் வச்சு கொடுங்க, அது ஒரு இனிப்பு 4 பேருக்கு பிரசாதமாக கொடுத்தா நம்மளுக்கு நல்லது தானே. 4 பேர் வாழ்த்துவாங்க, 4 பேர் நம்மளோட இனிப்பு சாப்பிட்டா நம்ம வாழ்க்கையில் நல்ல சந்தோஷம் நிலச்சிருக்குன்னு சொல்லி நானும் வாங்கி கொடுத்தேன். நம்ம இஷ்டம்தான், எதுனாலும் வாங்கிக்கலாம், ஒன்றுமே வாங்கிக்கூடாது. ஒரு ரூபா காணிக்க போட்டு அவரை மனசார அவர்கிட்ட வேண்டுறது வந்து அன்பு மட்டும்தான். அவர்கிட்ட உண்மையான பக்தியை காட்டி நம்ம மனசார வேண்டி 16 சுற்று சுற்றி கும்பிட்டுட்டு கீழே விழுந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க, அவர் முன்னாடி கும்பிடுங்க, கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக சரி. எத்தனையோ பேர் பாபநாசம் அந்த சைடில் இருந்தாலும் எத்தனையோ பேர் வேன் பிடிச்சி வராங்க, செய்கிறாங்க. எத்தனையோ பேர் வயசானவங்களும் எத்தனையோ பேத்துக்கு நல்லதெல்லாம் நடந்திருக்கு. கண்டிப்பாக இது தெரியாதவங்க எத்தனையோ பேர் பிரச்சனையில் இருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. பஸ் சார்ஜ் மட்டும் விழும். முத தடவை கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது கூட இல்லாதவங்க கூட இருப்பாங்க. யார்கிட்டயா வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக அடுத்த தடவை உங்கள் கையில் காசு இருக்குங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த நரசிம்மர் முன்னாடி சொல்கிறேன், கண்டிப்பாக இருக்கும். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அத்தனை பிரச்சனையும் தீரும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. மனசார சொல்கிறேன். அந்த தெய்வத்தை கும்பிட்டவங்க, அதுவும் நரசிம்மர் கும்பிட்டவங்க என்றைக்கும் யார்ட்டையும் எப்பயுமே தோந்து நிற்கவும் மாட்டோம், அவர் தோக்க விட மாட்டார். நடக்காத விஷயத்தை கூட நடத்தி காட்டுவார், நடத்தி காட்ட வைப்பார். நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக நடத்துவார். உங்கள் பிரார்த்தனை உங்கள் பிள்ளைகளுக்கோ, உங்கள் வீட்டுக்காருக்கோ, தொழிலுக்கோ, உங்கள் பங்காளி சண்டை எதுவாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அண்ணன் தம்பிக்குள்ளே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நியாயம் இருந்தால் கண்டிப்பாக அவர்கிட்ட போய் கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். புருஷன் பொண்டாட்டி சரி, எங்கள் கூட வந்து சாமி கும்பிட்டவங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை பிரிஞ்சிருந்தாங்க. ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வரும்போது 2 பேரும் வந்திருந்தாங்க.
அவங்க பேசி ஒரு வருஷம் ஆச்சாம். எப்படி தான் அதிசயம் நடந்து திடீர்னு ஃபோன் போட்டாங்க, பேசினாங்க. அடுத்தது என் கூட வாங்கன்னு சொன்னது தான் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து சாமி கும்பிட்டாங்க. இதை விட வேணுங்க, நான் பார்த்த அனுபவம் என்கிட்ட இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக கும்பிடுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அட்ரஸ் கீழ்ப்பாவூருங்க, மேல்பாவூர் கடை, கீழ்ப்பாவூர் நரசிம்மன் கோயில்னு சொன்னாலே போதும். நீங்கள் இந்த சைடு திருநெல்வேலி, மதுரை, இந்த சைடு மதுரை திருநெல்வேலினா ஆலங்குளம் வழியாக நீங்கள் போய் பாவூர் சத்திரத்துக்கு போகணும். கீழ்பாவூர் சத்திரம் போய் நரசிம்மன் கோயில் கேட்டால் போதும், அங்கே போய் நேராக இறக்கிடுவாங்க. பஸ்லேயே நீங்கள் போனாலும் அங்கே நரசிம்மன் கோயில் சொன்னாலே அழகாக இறக்கிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் சிவகாசி, மதுரை, அந்த சைடு சாத்தூர் இந்த சைடுலேருந்து வரீங்கன்னா நீங்கள் கோயில்பட்டி வந்து சுரண்டை போய் சங்கரன் கோயிலுக்கு போங்க. சங்கரன் கோயிலேருந்து சுரண்டை பிடிச்சிங்கன்னா நீங்கள் நேராக நரசிம்மன் கோயில் போயிடலாம். இல்லை அதுலேருந்து வேறு ஏதாவது வழி இருந்தால் அங்கேயே கேட்டுக்கோங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. நரசிம்மன் கோயில் சொன்னாலே அழகாக இறக்கிடுவாங்க. 11:30க்குள்ளே போயிருங்க காலையில். இல்லை அதுக்கப்புறம் நட அடைச்சிருவாங்க. அப்புறம் சாயந்தரம் நீங்கள் வெளியில தான் உட்காந்துருக்கணும். அப்புறம் சாயந்தரம் 3 மணிக்கு மேலே யாகம் வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த யாகத்தில் உட்காருங்க. அந்த புகை நம்மளுக்கு பட்டாலே அவ்வளோ நல்லது. அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுவாங்க. 6 மணிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லா அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகத்தையும் பாருங்க, உட்காந்து பார்த்து நல்லா வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். உங்களால் முடிஞ்ச பூ கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. முதல் தடவை வாங்கிட்டு போகிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேறின பிறகு நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அதை ஆசைப்பட்டதை நீங்கள் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அபிஷேகத்தை பாருங்கள், நல்லா கண்டிப்பாக நினச்சதெல்லாம் நடக்கும். அவர் மனசார வேண்டுங்க. அவருக்கு வந்து பிரார்த்தனை தான், எதுவுமே பிரார்த்தனை தான், கண்டிப்பாக நடக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வைப்பார். நான் இந்த எங்கள் வீட்டில் வச்சு சாமி கும்பிட அந்த 16 பூ வச்சுருக்கேன். அவரோட 16 கையுங்கிறத 16 மல்லிப்பூ அதில் சொல்லி அதில் வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். நம்பிக்கையோடு கும்பிடுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைவேறுச்சுன்னு கண்டிப்பாக சொல்லுவீங்க என்கிட்ட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.